இந்த சீசனில் டெல்லி நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, இப்போ இந்த சொதப்பு சொதப்பிட்டு இருக்காங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு டெல்லியோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு டெல்லிக்கும் எஸ்ஆர்ஹெச்க்கும் நடக்கிற மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, இன்னைக்கு டெல்லியோட பேட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், கருண் நாயரும் டுப்ளிசஸும் அதிரடி காட்டுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு டெல்லிக்கு எதிராக கம்மின்ஸ் தாங்க அதிரடி காட்டினாரு. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் பால்ல கருண் நாயரோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் இதோட நான் நிறுத்த மாட்டேன், ஒவ்வொரு ஓவர்லையும் ஒவ்வொரு விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவரோட அடுத்த ஓவரில் டுப்ளிசஸோட விக்கெட்டை வந்து எடுத்து போட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த ஓவர்லேயே ஒரு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அபிஷேக் போரலோட விக்கெட்டையும் வந்து எடுத்து போட்டாருங்க. சரி, அக்சர் பட்டேலாவது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் வந்தவுடனே நடை கட்டிட்டாருங்க. இதனால இன்னைக்கு டெல்லி பவர் பிளேலே இருபத்தி ஆறு ரன்னுக்கே நாலு விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. என்னதான் நாலு விக்கெட் போனாலும் கேஎல் ராகுல் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இருந்துச்சுங்க. எப்படியாவது இவர் இன்னிங்ஸை ஸ்டடி பண்ணி கொஞ்சம் நல்லா விளாண்டு கொஞ்சம் வந்து ஸ்கோரை கொண்டு வந்துருவார் அப்படின்னு கேஎல் ராகுல் மேலே அதீத நம்பிக்கை வந்து இருந்துச்சு. அவர் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவார்னு பார்த்தா அவரும் அடுத்தே வந்து ஜெயதேவ் உனத்கட்டோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் டெல்லியோட பேட்டிங்கு ரொம்ப மோசமாக வந்துருந்துச்சுங்க. ஸ்டப்ஸும் விப்ராஜ் நிகமும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அந்த குட்டி பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது விப்ராஜ் நிகம் வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அசுதோஷ் சர்மா வந்தாருங்க. நான் நின்று அதிரடி காட்டுறேன் அப்படின்னு ஸ்டப்ஸு கூட சேர்ந்து ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸை தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவராவது கடைசி வரைக்கும் நின்று விளாண்டா ஓரளவுக்கு டீசெண்டான ஸ்கோர் இன்னைக்கு டெல்லி எடுப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் அசுதோஷ் சர்மாவும் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இன்னைக்கு டெல்லி இருபது ஓவர் முடிவுல வெறும் நூத்தி முப்பத்தி மூணு ரன்னு தாங்க எடுத்திருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப கம்மியான ஸ்கோருங்க. இருந்தாலும் இந்த லோ ஸ்கோரை வச்சு டெல்லி இந்த மேட்சை வின் பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. எப்படி எஸ்ஆர்ஹெச் வந்து நல்ல ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பவர் பிளேலே நாலு விக்கெட் எடுத்து அசத்துனாங்களோ அதே மாதிரி டெல்லியும் நல்ல ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேலே ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்சை டெல்லி வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்ட்ரென்த்தே அவங்களோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் தான். அவங்களோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸோட விக்கெட்டை அடுத்தடுத்து எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச் பேட்டிங்கில் ஒன்றுமே இல்லை. இதை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு டெல்லி செயல்பட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு மேட்சை டெல்லினால் வந்து வின் பண்ண முடியும். இன்னைக்கு மேட்சை டெல்லி வின் பண்ணாதான் அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாகும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.